இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தென்னை தோப்புகளில் வெயிலின் தீவிரத்தால் நீர் எளிதில் ஆவியாகி அடிக்கடி நீர்ப்பாசனம் செய்ய வேண்டும். எனவே தட்டை பயிரை ஊடுபயிராக விதைக்கும் போது நீர் ஆவியாவது குறைவதுடன் மண்ணில் தழைச்சத்தை நிலைநிறுத்தி மண் வளத்தை மேம்படுத்துகின்றது. மரவள்ளியில் தற்போது நிலவி வரும் தட்பவெட்ப சூழ்நிலையில் செம்பேன் தாக்குதல் தென்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த இலைவழி தெளிப்பாக ப்ராப்பர் கிட் என்ற ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்தை 1 லிட்டர் தண்ணீருக்கு 1.5 மில்லி வீதமும் ஒட்டும் திரவம் 1 மில்லி அல்லது 1 லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளிக்கவும். தற்பொழுது வெப்பநிலை உயர்வின் காரணமாக பயிரிடப்பட்டுள்ள காய்கறிகளில் பூ உதிர்தல் அதிகமாகவும் மற்றும் காய்பிடிப்பது குறைவாகவும் காணப்படும். எனவே இதனை தவிர்க்க காய்கறிகள் பயிரிடப்பட்டுள்ள இடத்தை சுற்றியும் உள்ள வரப்புகளில் 7 முதல் 10 அடி இடைவெளியில் அகத்தி அல்லது ஆமணக்கு விதைகளை ஊன்றி செடிகளை வளர்ப்பதன் மூலம் வெளி வெப்ப காற்றினை பயிர்களில் ஊடுருவாமல் தடுக்கலாம்.